பாக்கியா பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. அந்த சுதாகர் பேசின எல்லாத்தையுமே நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இனிமே இது என்னோட ரெஸ்டாரண்ட், என்னோட ரெஸ்டாரண்ட்ல நீ வரவே கூடாது, வெளியே போ அப்படின்னு சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே எழுந்து வெளியே வராங்க. வெளியே கோபி அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இனியா வந்து போட்டோ அனுப்பியிருக்கா, சூப்பரா இருக்குல்ல, நிறைய போட்டோ, என்ன இனியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெசேஜ் அனுப்புறாரு எழில். நிறைய போட்டோ அனுப்பியிருக்க, சூப்பரா இருக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ்லாம் அனுப்பிட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. டேய் இங்க பாரு, இனியா இப்படி இருக்கா அப்படி இருக்கா, எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆமா எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க இருந்து அப்படியே பாக்கியா வராங்க. வந்த உடனே அப்படியே போறாங்க. என்னம்மா ஒரு மாதிரி இருக்க, நீ நேத்துல இருந்து ஒரு மாதிரி தான் இருக்க, என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எழில் கேட்கிறாரு. ஏ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே பாக்கியா போறாங்க. அம்மா நில்லுமா, ஏதோ பிரச்சனை இருக்கு சொல்லு, என்ன பிரச்சனை? அவளுக்கு என்னடா பிரச்சனை இருக்க போகுது, அவ மூணு பசங்களையும் கல்யாணம் பண்ணிட்டா, இனிமே அவ சந்தோஷமா இருக்க வேண்டியதான். ஆனா அவ அப்படிலாம் இருக்க மாட்டா, எப்ப பார்த்தாலும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பாக்கியாவுக்கு கோவமா வருது. இங்க பாருங்க, யாரும் பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். அம்மா சொல்லுமா, ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் எழில் கேட்கிறாரு. ஆமா பிரச்சனை இருக்கு, என்ன நடந்ததுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமா? நான் தான் உங்ககிட்ட அதுக்கு முன்னாடியே சொன்னேன்ல, அந்த சுதாகர் நல்லவன் இல்லைன்னு சொல்லிட்டு, யாராவது கேட்டீங்களா அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, அவர் நல்லவர் தானே, அவர் ரொம்ப பெரிய பணக்காரர், என்ன பண்ணாரு உன்ன அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்கிறாரு. என்ன பண்ணாரா, நான் கஷ்டப்பட்டு உருவாக்குனால ரெஸ்டாரண்ட் அதை எழுதி வாங்கிட்டாரு, இனிமே அந்த ரெஸ்டாரண்ட்ல நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. ஐயோ என்னம்மா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே எல்லாருமே எழுந்து நிக்கிறாங்க. என்ன ஆண்டி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இங்க பாருங்க, அவங்க வேணும்னு தான் பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே சொல்றாங்க, இல்ல அவர் ரொம்ப பெரிய பணக்காராச்சே, இப்படிலாம் நடந்துக்க மாட்டாரு அப்படின்னு கோபி சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க பேசாதீங்க, தயவு செய்து நீங்க பேசாதீங்க, நான் பயங்கர கோவத்துல இருக்கேன் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. நான் ஒன்றும் அந்த ரெஸ்டாரண்ட்டை ரொம்ப பணம் போட்டெல்லாம் வாங்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு சின்னதுல இருந்து தான் நான் அதை உருவாக்கியிருக்கேன், அதுக்கு நான் எங்கெங்க பணம் கட்டிக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அதை கேட்டோடனே கோபி அவங்க அம்மா ரெண்டு பேருமே சொல்றாங்க, அப்படி ஒன்று நடந்திருக்காதே, அவர் ரொம்ப பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, உங்களோட அட்வைஸ் எதுவுமே நான் கேட்க விரும்பல, தயவு செய்து என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கோவமா போறாங்க. போயிட்டு ரெஸ்டாரண்ட் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா பாக்கியலட்சுமின்ற அந்த பேர், உள்ள இருந்த சேர் எல்லாத்தையும் எடுத்து அப்படியே வாசல்ல வெளியே வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே என்னக்கா இது அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே உள்ளே போகிறாங்க. நில்லுங்க, எங்கே போகிறீங்க, உள்ளெல்லாம் போகக்கூடாது, சுதாகர் சார் உங்களை உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த மேனேஜர் சொல்லிட்டாரு. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க பாக்கியா. அப்படி சுற்றி பார்க்குறாங்க. கஷ்டப்பட்டு உருவாக்குற அந்த ரெஸ்டாரண்ட்டை இப்படி பார்க்க எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. கோபி போகிறாரு. போயிட்டு அப்படியே அந்த சுதாகரை பார்க்குறாரு. கூட அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாரு. கூப்பிட்டோன்னே சொல்கிறாரு, என்ன உங்கள் ஒய்ஃப் ஏதாவது சொன்னாங்களா உங்ககிட்ட அப்படின்னு சுதாகர் கேட்குறாரு. அப்படியே கோபி அமைதியாக இருக்காரு. இங்கே பாருங்க, உங்கள் ரெஸ்டாரண்ட் எனக்கு வேணும்னு சொன்னேன், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் கேளுங்க, நான் தந்துடுறேன், உங்க நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் என்ன இதை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு. இல்லை பிஸ்னஸ் வந்து வீட்டில் எதுவும் பேச வேணாம்னு நான் நினச்சாதான் உங்ககிட்ட நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.
அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு கோபி, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்க, நான் வந்து வேணும்னு பண்ணலை, எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் வேணும், அதுக்கு எவ்வளோ பணம்னு கேட்டு வாங்க உங்கள் ஒய்ஃப் கிட்ட நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த கோபி அப்படியே எழுந்து போகிறாரு. சுதாகர் அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்காரு. அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, இதனால் நம்மள ப நம்ம பையனோட வாழ்க்கை ஏதாவது பாதிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. இருக்கு அந்த பாக்கியாக்கு அப்படின்னு சொல்லிட்டு.